உபத்திரவப்பட்ட பிறகு மாறுறது ஒரு பெரிய காரியம் இல்லை. உபத்திரவப்படுறதுக்கு முன்னாடியே தேவன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். ஆ? இன்னொரு இப்ப ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். நான் வந்து உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியாது. சரி, நீங்கெல்லாம் சேர்ந்து என்னைய மாத்திடுவீங்களா? முடியும்னு சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்லுங்க. முடியாது. ஒரு மனிதன் ஒரு மனிதனை மாற்ற, ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது. ஆனா நம்ம என் வாழ்க்கையில அநேக முறை தோக்கிறதுக்கு எதுலன்னா இதுல தான் தோத்து போயிடுறோம். எப்படியாவது உங்களை மாத்திடணும், எப்படியாவது எங்க வீட்டுக்கார மாத்திடணும் பாஸ்டமா, எப்படியாவது என் மனைவியை மாத்திடணும் பாஸ்டமா, எப்படியாவது என் பிள்ளைய மாத்திடணும் பாஸ்டமான்னு போராடுறாங்க போராடுறாங்க. நான் சொல்றேன், அப்படியெல்லாம் நம்ம போராடி மாற்றத்தை கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. எதா இருந்தாலும் தேவனுடைய கரத்துல கொடுத்துட்டு, இன்னைக்கு அஹ், ஆராதனையில சொன்ன மாதிரி கவலையெல்லாம் அவர் மேல எரிஞ்சிட்டு, அஹ், தேவனே நீரே மாற்றத்தை உண்டாக்க முடியும், உம்முடைய கரத்துல உங்களை அனுமதிக்கிறேன், நீங்க பார்த்து மாற்றத்தை உண்டாக்குங்கன்னு சொல்லணும்.